இந்தியாவில் தடை செய்.
ஜனநாயக நாட்டிலே,
ஜனநாயக நாட்டிலே,
மத சார்பற்ற நாட்டிலே,
மத சார்பற்ற நாட்டிலே
பிரிவினைவாத பிரிவினைவாத
பிரிவினைவாத பிரிவினைவாத
போக்குகளை கடைபிடிக்கும்
போக்குகளை கடைபிடிக்கும்
ஏபிவிபி அமைப்பினை
ஏபிவிபி அமைப்பினை
கல்வி நிலையங்களில் கல்வி நிலையங்களில்
கல்வி நிலையங்களில் கல்வி நிலையங்களில்
நுழைய விடாதே, நுழைய விடாதே,
நுழைய விடாதே, நுழைய விடாதே.
ஜேஎன்யூ மாணவர்கள் மீது
ஜேஎன்யூ மாணவர் மீது
டெல்லி பல்கலைக்கழக
டெல்லி பல்கலைக்கழக
மாணவர்கள் மீது மாணவர்கள் மீது
மாணவர் மீது மாணவர் மீது
மொழியியல் மொழியியல்
மொழியியல் மொழியியல்
பல்கலைக்கழக மாணவர்கள் மீது
பல்கலைக்கழக மாணவர் மீது
தாக்குதல் தொடுக்கும், தாக்குதல் தொடுக்கும்,
தாக்குதல் தொடுக்கும், தாக்குதல் தொடுக்கும்
ஏபிவிபி குண்டர்களே,
ஏபிவிபி குண்டர்களே
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஜேஎன்யு பல்கலைக்கழகத்தில் மாணவர் பேரவை பொதுக்குழு கூட்டம் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு நடைபெற்றது. அந்த ஜேஎன்யு பல்கலைக்கழகத்தில் உள்ள மாணவர் சங்க தோழர்கள் அனைவரும் சேர்ந்து நடத்தக்கூடிய அந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய மாணவர் அமைப்பான ஏபிவிபி குண்டர்கள் அடாவடித்தனமாக உள்ளே நுழைந்தும், அதேபோல் அந்த மேடையில் அவற்றிருக்கக்கூடிய மாணவர் பேரவை தலைவர்கள் உள்ளிட்ட அவர்களை கடுமையாக விமர்சித்தும் கொச்சைப்படுத்தும் விதமாக முழக்கங்களிட்டு அவர்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய தண்ணீர் பாட்டில்களாக வீசி அன்றைக்கு வன்முறையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அன்றைய தினத்திலே டெல்லி பல்கலைக்கழகத்தில் யங் இந்தியா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கு. அந்த டிஸ்கஷனையும் சீர்குலைச்சிருக்கிறாங்க. அதற்கு பேச வந்திருந்த பேராசிரியர் பெருமக்கள் அதே போல் மாணவர்கள்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய முழக்கங்களும் வன்முறையிலும் அங்கே ஏபிவிபி ஈடுபட்டிருக்கிறாங்க. அதே போல் ஹைதராபாத் பல்கலைக்கழகம், இன்னைக்கு ஹைதராபாத் பல்கலை ஹைதராபாத்தில் உள்ள ஆங்கில மற்றும் வெளிநாட்டு மொழி பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்திலையும் அங்கே உள்ள ஏபிவிபி மாணவர்கள் தொடர்ச்சியாக அங்கே வந்து வன்முறையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே ஒன்பதாம் தேதி மாலை அஞ்சு மணிக்கு அங்கே மாணவர்கள் பேரவை தேர்தல் நடத்துறது சம்மந்தமாகவும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சில் மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்கில் வன்முறையை கட்டவிழ்த்துற அளவுக்கு ஏபிவிபி வந்து கலகம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த ஒரே நாளில் மூணு மத்திய பல்கலைக்கழகத்திலையும் தொடர்ச்சியாக ஏபிவிபி தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு. பொதுவாக இருக்கக்கூடிய ஒன்றிய உயர்கல்வி நிறுவனங்களில், மத்திய பல்கலைக்கழகங்களில் இடதுசாரி மாணவர் அமைப்புகள் உள்ளிட்ட எஸ்எஃப்ஐ இந்திய மாணவர் சங்கம் தான் இன்றைக்கி மாணவர் பேரவைத் தேர்தலில் நம்ம வின் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ச்சியாக இன்றைக்கி பிஜேபி அரசாங்கம் ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களை எதிர்த்து, அதே போல் பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய ஊழலுக்கு எதிராக, அங்கே முறைகேடுகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுக்கிறது அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியலை. அறிவியலுக்கு புறம்பாக இன்னைக்கு ஏபிவிபி அங்கே செயல்பட்டுக்கிட்டு இடதுசாரி மாணவர் அமைப்பு உள்ளிட்ட எஸ்எஃப்ஐ தோழர்களை தொடர்ச்சியாக அவர்களுக்கு எதிர்கருத்து ஏற்படுத்தும் விதமாக அங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்ட அந்த வன்முறைக்கு எதிர்த்து அதே போல் ஏபிவிபி மாணவர்களை வன்மையாக கண்டித்து நாடு தழுவிய போராட்டம் இந்திய மாணவர் சங்கம் அறைகூவல் விடுத்திருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சென்னை பல்கலைக்கழகத்தில் இந்த போராட்டம் நடக்குது. உடனடியாக ஜேஎன்யு பல்கலைக்கழகத்தில் மாணவர் பேரவை தேர்தல் நடத்தும்னு சொல்லி தான் இந்திய மாணவர் சங்கம் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை நடத்த விடாமலும் அதை துணைவேந்தர் உள்ளிட்ட பல்வேறு சதி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு துணைவேந்தர் மூலியமாகவும் பிஜேபி ஆளாத மாநிலத்தில் கவர்னர்களை வச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில், குறிப்பாக இன்னைக்கு சென்னை பல்கலைக்கழகத்தில் இன்னைக்கு துணைவேந்தர் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் முழுக்க முழுக்க பெரியாரின் பெயரில் உருவாக்கப்பட்ட அந்த பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் அவருடைய தனித்த செயல்பாடால் இன்னைக்கு அங்கே உள்ள துணைவேந்தரை வச்சு இன்னைக்கு வந்து அதிகாரம் செலுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அந்த துணைவேந்தர், பதிவாளர்கள் எல்லாமே பெரிய முறைகேடில் ஈடுபட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி அரசே நியமித்த இருநபர் குழு இன்னைக்கு அறிவிச்சிருக்கு. அதன் மீது என்ன உரிய விசாரணை நடத்தணும், உடனடியாக பல்கலைக்கழக வேந்தர் பொறுப்பிலிருந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லி உள்ளிட்ட கோரிக்கை வலியுறுத்தி ஏபிவிபி அமைப்பினர் உடனடியாக பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியேறணும். ஜனநாயகத்திற்கு எதிராக இருக்கிறார்கள். ஜனநாயகவாதியாக என்றும் செயல்படாமல் தொடர்ச்சியாக வன்முறையை ஏவி விடக்கூடிய ஒரு ஏபிவிபியாக இருக்கிறார்கள். உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை கோரிக்கையை வலியுறுத்தி இந்திய மாணவர் சங்கம் சென்னை பல்கலைக்கழகத்தில் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஜி அரவிந்தசாமி, இந்திய மாணவர் சங்கம் மாநில செயலாளர். தோழர்களே, உங்களுக்கு தெரியாதது கிடையாது. டெல்லி ஜேஎன்யு பல்கலைக்கழகம் இந்திய நாட்டில் இந்திய நாட்டின் ஒரு முதுகெலும்பின் ஒரு தடயம் தான் ஜேஎன்யு பல்கலைக்கழகம். ஒரு இடதுசாரி மாணவர்களுடைய கோட்டையாக செயல்படக்கூடிய ஒரு ஜேஎன்யு பல்கலைக்கழகம் பல ஏராளமான அறிஞர்களையும் விஞ்ஞானிகளையும் உருவாக்கிய அந்த பல்கலைக்கழகம் எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பவர் யார் என்று அலசி ஆராயக்கூடிய ஒரு விவாதம் நடத்தக்கூடிய ஒரு பல்கலைக்கழகமாக தான் இன்னைக்கு ஜேஎன்யு பல்கலைக்கழகம் இருக்கும். பல இன்டலெக்சுவல் இருக்கக்கூடிய ஒரு இந்த அந்த ஜேஎன்யு யூனிவர்சிட்டியில என்ன நடக்குதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாலு வருஷமா ஸ்டூடெண்ட்ஸ் எலெக்ஷனை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பொதுவாக ஸ்டூடெண்ட்ஸ் எலெக்ஷன் நடத்தினாதான் நாம வந்து அங்க நடக்கக்கூடிய முறைகேடுகளை கேள்வி கேட்க முடியும், அங்க என்ன நடக்குதுங்கிற கேள்வி கேட்க முடியும். இன்னைக்கு வந்து ஜேஎன்யூனுடைய பல்கலைக்கழகத்தினுடைய அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னா ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு. போராட்டம் நடத்தக்கூடிய ஒரு கேம்பஸ், ஒரு இண்டிபெண்டான ஒரு கேம்பஸ், ஒரு டெமோக்ரஸியான ஒரு கேம்பஸ், அந்த கேம்பஸ் அந்த கேம்பஸுடைய இது எப்படி இருக்கு இன்னைக்கு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஒரு போராட்டம் ஒரு இடத்துல நடத்தினா ஜேஎன்யு பல்கலைக்கழக பதிவாளர் வைஸ் சான்சலர் அறைக்கு முன்பாக ஒரு போராட்டம் நடத்தினா இருபதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் வரை ஃபைன் ஃபைன் கட்டக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னைக்கு ஜேஎன்யு பல்கலைக்கழகத்துல இருக்கு. அங்க படிக்கிறவங்க யாரு? அதானி விட்டு அம்பானி விட்டு பிள்ளையா? இன்னைக்கு ஏழை எளியவர்கள் இருந்து சரி உயர் எல்லாரும் படிக்கக்கூடிய ஒரு களம் தான் அந்த பல்கலைக்கழகம். இன்னைக்கு தமிழ்நாட்டில இருந்து ஏராளமான பேர் இருக்கிறாங்க. இந்திய நாடு முழுவதும் பல உலக நாடுகள்ல இருந்து படிக்கக்கூடிய அந்த கேம்பஸ், அந்த கேம்பஸ்ல இன்னைக்கு இந்த ஜனநாயகத்தை தூக்கி பிடிக்கிறது யார் தூக்கி பிடிப்பாங்க?
இன்னைக்கு எல்லாமே அறிவியலை ஏத்துக்கிட்டு அறிவியலுக்கு புறம்பா இருக்கக்கூடியவர்களை கைவர்களை ஓட ஓட விரட்டி அடிக்கக்கூடிய அளவுக்கு தொடர்ச்சியா இன்னைக்கு வந்து அங்க குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிற இடதுசாரி மாணவர் அமைப்புகளை ஒடுக்க தான் அங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அங்க வந்து மாணவர் பேரவை பொதுக்குழு கூட்டம் வந்து ஒன்பதாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணிக்கு துவங்குறாங்க. கிட்டத்தட்ட எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்ல உள்ள அந்த சேர்மன், வைஸ் எல்லாருமே அதுல வந்து கலந்துக்கிறாங்க. அந்த கூட்டத்துல ஏபிவிபி உள்ள வராங்க. ஏபிவிபி வந்து தொடர்ச்சியா பிரச்சனை கொடுக்குறாங்க. ஏற்கனவே இருந்த மாணவர் பேரவை தேர்தலில் நின்று ஜெயிச்ச தொடர்ச்சியா நம்ம ஐஷி கோஸ் இருக்கிறாங்க. ஐஷி கோஸை பார்த்து அவங்க கேள்வி கேட்குறாங்க, நீங்க வந்து மேற்கு வங்காளத்துல போயிட்டு எலெக்ஷன்ல நின்றுட்டு தோத்துட்டு தானே வந்துருக்கீங்க, நீங்க உங்களோட இது நீங்க எதுக்கு இங்க நிக்கிறீங்கன்னா ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதே போல நீங்க வந்துட்டு முழுக்க முழுக்க ஜனநாயகத்துக்கு எதிரானவர்கள் நீங்க தான், எலெக்ஷனை வைக்க விடாம நீங்க தான் தடுக்கிறீங்கன்னு சொல்லி பொய்யான குற்றச்சாட்டுகளை அங்க உள்ள ஏற்கனவே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சில் மேல சுமத்தி அந்த இடத்துல ஒரு வன்முறையை ஏற்படுத்துற அளவுக்கு முழக்கமிடுறது. அதே போல வந்து ஒரு மதத்தை பிரிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு, ஒரு மதவாத சிந்தனையை ஏற்படுத்துற அளவுக்கு அந்த இடத்துல முழக்கங்களை ஏற்படுத்தி அறிவியலுக்கு எதிராகவும் மதத்தை புகுத்துற அளவுக்கு அங்க வந்து முழக்கங்களை எழுப்பி அவர்களை வந்து ரொம்ப விமர்சனபூர்வமாக விமர்சிக்கிற அளவுக்கு அந்த கூட்டத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க. அதே போல அந்த பல்கலைக்கழகத்தினுடைய கிளை செயலாளர், அந்த ஏபிவிபியுடைய கிளை செயலாளர் டேங்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த அவர் வந்துட்டு கையில வச்சிருக்க அந்த வாட்டர் பாட்டில், அந்த வாட்டர் பாட்டில குடிச்ச பாதி தண்ணி எடுத்து ஐஷி கோஸ் அங்க இருக்கக்கூடிய அந்த டயஸ்ல இருக்கக்கூடிய எஸ்எஃப்ஐ லீடர்ஸ் அங்க உள்ள இடதுசாரி மாணவர் அமைப்புகள் மீது தாக்குதல் விட்டுறாங்க. தண்ணி ஃபுல்லா தெறிக்குது. அப்ப உடனே அங்க ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறாங்க. அப்ப அவங்களுடைய எண்ணம் முழுக்க முழுக்க கலவரம் ஏற்படுத்துறது தான், ஜனநாயகத்தை சீர்குலைக்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். மாணவர் பேரவை தேர்தல் நடத்தக்கூடாது, இங்க நடக்கிறது அறிவியலை அவங்க ஏத்துக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் அந்த பல்கலைக்கழகத்துல தொடர்ச்சியா ஏபிவிபி அவங்களுடைய சிந்தனையை புகுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுவா இன்னைக்கு வட மாநிலங்கள் முழுக்க பிஜேபியினுடைய ஆர்எஸ்எஸ் கருத்துக்களை வலுவா புகுத்துறாங்க. ஆனா உங்களுடைய ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய அஜெண்டாக்களை புகுத்த முடியாத ஒரு இடம் எதுன்னு சொன்னா அது பல்கலைக்கழக வளாகம். என்று சொன்னால் இடதுசாரி மாணவர்கள் அங்க ஒற்றுமையா இருக்கிற ஒரு காரணத்தினாலதான் உங்களுடைய ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டாக்கள் ஒருபோதும் அங்க புகுத்த முடியல. நீங்க ஜேஎன்யு பல்கலைக்கழகத்துல ஏபிவிபி குண்டர்கள் அடாவடித்தனத்துல ஈடுபட்டாலும் சரி, எங்களுடைய எஸ்எஃப்ஐ தோழர்கள் ரத்த சிந்தினாலும் சரி, எத்தனை தோழர்கள் ரத்த சிந்தினாலும் எங்கள் தோழர்கள் ரத்த சிந்திய ஒவ்வொரு துளிகளிலிருந்து ஒவ்வொரு தோழர்கள் இடதுசாரி நோக்கத்தோடும் ஜனநாயகத்தை பாதுகாக்க ஒவ்வொரு தோழர்களும் வளர்ந்து வருவார்கள். அப்ப ஏபிவிபிக்கு வன்முறைக்கு பயந்தவர்கள் இந்த எஸ்எஃப்ஐ தோழர்களும் கிடையாது, இடதுசாரி மாணவர் அமைப்புகளும் கிடையாது. தொடர்ச்சியா இன்னைக்கு உயர்கல்வி நிறுவனங்கள்ல, மத்திய உயர்கல்வி நிறுவனங்கள்ல தாக்குதல் தொடுத்துறாங்க. அதே போல அதே நாள்ல டெல்லி பல்கலைக்கழகம், டெல்லி பல்கலைக்கழகத்துல ஒரு யங் இந்தியா, அதே போல இந்த எலெக்ஷனை எப்படி நம்ம ஆஹ் நடத்துறது, எப்படி என்ன அனைத்து மாநிலங்களையும் கள சூழல் எப்படி இருக்குங்கிற ஒரு டிஸ்கஸ் நடத்திருக்கிறாங்க. அந்த டிஸ்கஷன்ல அங்க உள்ள பேராசிரியர்கள்லாம் கூப்பிட்டு விவாதிக்கிறதுக்கு ஒரு டிஸ்கஷன்ல நடத்திருக்கிறாங்க. அந்த டிஸ்கஷன்ல உள்ள போடுறாங்க ஏபிவிபி. ஏபிவிபி உள்ள பூந்து அங்க வந்து அதற்கு எதிராக முழக்கமிடுறாங்க. முழக்கமிட்டது மட்டும் இல்லாம அங்க உள்ளதெல்லாம் எடுத்து கையில என்ன கிடைக்குதோ எடுத்து அடிக்கிறாங்க. பேராசிரியர் ஒரு பக்கம் தெரிச்சு ஓடுறா, மாணவர்கள் ஒரு பக்கம் கலையை செய்யறாங்க. பேராசிரியர்களை அடிக்கிற அளவுக்கு கிட்ட போய் அன்னைக்கு ஏபிவிபி ஒன்பதாம் தேதி ஈடுபட்டிருக்கிறாங்க. அதே அந்த ஒன்பதாம் தேதி ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஆங்கிலம் மற்றும் அயல்நாட்டு வெளிநாட்டினுடைய ஃபாரின் மொழி மொழி பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்தில் தொடர்ச்சியா மாணவிகளுக்கு செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குது. அந்த செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்ல யார் ஈடுபடுறான்னா இந்த ஏபிவிபி, இந்த பிஜேபியினுடைய பேராசிரியர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதோட உண்மையை நிலவரத்தை வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஆய்வறிக்கை வெளியிட்டு இருக்கிறோம் நாம. நிரூபணமாயிருக்கு. இன்ன வரைக்கும் அந்த நாய்களை கைது செய்யல. அப்படியாப்பட்ட அந்த பல்கலைக்கழகத்துல ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சில் நடத்துன்னு சொல்லி அஞ்சு மணிக்கு அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் கூடும் இடம் பப்ளிக் மீட்டிங் மாதிரி அந்த இடத்துல அவங்க ஒண்ணு கூடி ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சில் மீட்டிங் நடத்திருக்கிறாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சிலை சீர்குலைக்கிற அளவுக்கு அங்க உள்ள ஏபிவிபி உள்ள வராங்க. அப்ப எங்க போனாலும் மாணவர் பேரவை தேர்தல் நடக்கக்கூடாத அளவுக்கு அவங்களுடைய ஆர்எஸ்எஸ் அஜெண்டாக்களை ஏபிவிபி செய்யறாங்க. உங்களுடைய ஆர்எஸ்எஸ் அஜெண்டாக்கள் ஒருபோதும் இந்திய நாட்டு மண்ணில் வேர் ஊன்றாது. அந்த வேர் ஊன்ற அளவுக்கு இந்திய மாணவர் சங்கம் அறுத்தெறிகிற வேலையை இந்திய மாணவர் சங்கம் செய்வோம் அப்படிங்கிறது தான் சொல்லிக்கொள்ள விரும்புவது. தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து உயர்கல்வி நிறுவனங்கள், மத்திய உயர்கல்வி நிறுவனங்கள்ல ஏபிவிபியினுடைய அட்ராசிட்டி அதிகமாக இருக்கு. உடனடியாக அந்த ஏபிவிபி மாணவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல ஆர்எஸ்எஸ் பிஜேபி, இந்த பிஜேபி ஆளாத மாநிலத்துல கவர்னர் வச்சு அவங்களுடைய அஜெண்டாக்களை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண வேண்டிய வேலையை பார்க்குறாங்க. குறிப்பா தமிழ்நாட்டில் உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்கள்ல ஆளுநருக்கு எதிரான போராட்டங்கள் எந்த அளவுக்கு அதிகமாகிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். தொடர்ச்சியா அங்க உள்ள எஸ்எஃப்ஐ ஆளுநருக்கு எதிரான போராட்டங்களை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவர்கள் அறிவியலுக்கு எதிராகவும் மாநில உரிமைக்கு எதிராகவும் ஆளுநர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. போற பல்கலைக்கழகம், கல்வி நிறுவனங்கள் எல்லாமே அறிவியலுக்கு எதிராகவும் மதத்தை புகுத்துற அளவுக்கு தான் இன்னைக்கு கவர்னர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஏபிவிபிக்கு இங்க இடம் கிடையாது. ஏபிவிபி செய்ய வேண்டிய அனைத்து வேலையும் கவர்னர் செய்கிறாரு. அந்த கவர்னரையும் எதிர்த்து தொடர்ச்சியாக இந்திய மாணவர் சங்கம் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்றைய தினம் இன்னைக்கு சட்டப்பேரவையில சட்டமன்றத்தில் எழுதி கொடுத்த அந்த மசோதா, அந்த இதை கூட அவரால் வாசிக்க முடியல. அந்த அறிக்கையை கூட அவரால் வாசிக்க முடியாம ஒரு நாலு நிமிஷத்துல வாசிச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. அப்ப சட்டமன்றத்தில் எழுதி கொடுக்கறத கூட வாசிக்காம இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் தான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல வந்து தொடர்ச்சியா ஏற்கனவே வந்து சட்டமன்றத்தை அவமதிச்சுட்டு போயிருக்கிறாரு. இப்ப வந்து சட்டமன்றத்துல பாதியோட எழுந்திரிச்சிட்டு போறாரு. அப்ப தொடர்ச்சியா அவர்களோட இது வந்து எப்படின்னா மாநில அரசாங்கத்திற்கு எதிராகவும் மாநில உரிமையின் சுயாட்சி உரிமையை பறிக்கக்கூடிய வேலையை தான் இன்னைக்கு வந்து கவர்னர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவரு அவரோட கையாலா இன்னைக்கு கைகுலியா இன்னைக்கு வந்து சேலம் பெரியார் பல்கலைக்கழகம், சேலத்தில் உள்ள பெரியார் பல்கலைக்கழகத்தில் உள்ள துணைவேந்தர் வந்து அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தி அவரை வந்து கைதே செஞ்சுட்டு வாரண்ட் இருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் போலீஸ் வந்து கைது பண்ணணும்னு சொல்லி முடிவெடுத்தாலும் அவர் நிபந்தனை ஜாமீன்ல வெளியில வர்றாரு. அவர் தான் இன்னைக்கு டயஸ்ல உட்காந்துருக்காரு, வைஸ் சான்சலர் உட்காந்துருக்காரு. அதே போல சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர் அவர் மீது அத்தனை முறைகேடு இருக்கு. அவர்கள் முறைகேடு வந்துட்டாருன்னு சொல்லி இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய உயர்கல்வித்துறை செயலாளரே வந்து கடிதம் அனுப்பிட்டார். உடனடியாக அவர் வந்து பதவி விலகணும், நீக்கணும்னு சொல்லி இன்ன வரைக்கும் நீக்காம நேற்றைய முன்தினம் உறுதிமொழி ஏற்பல அவர் தலைமையில உறுதிமொழி ஏற்கிறார். அப்ப உங்களுடைய அஜெண்டாக்கள் என்ன? தமிழ்நாட்டினுடைய பல்கலைக்கழகத்தை முழுமையாக சீர்குலைக்கிறதா உங்களோட அஜெண்டாவா? நாளைய தினம் பதிமூணாம் தேதி அதனுடைய ஆட்சி மன்ற குழு கூட்டம் நடக்குது. அந்த குழு கூட்டத்துல உடனடியாக துணைவேந்தர் மற்றும் பதிவாளர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும். இல்லை என்றால் பதினாறாம் தேதி ஒரு வலுவான சென்னை அதே போல பெரியார் பல்கலைக்கழகத்துல சரி சேலம், நாமக்கல் உள்ளிட்ட அந்த பல்கலைக்கழகத்துக்கு உட்பட்ட அனைத்து மாணவர்கள் திரட்டி ஒரு வலுவான போராட்டங்களை நடத்துவோம் என்பதையும் இந்த மத்தியில தெரிவிச்சுக்கிறோம் இருந்தா. அதே போல இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி அஜெண்டாக்களை ஏபிவிபி மூலமும் ஆளுநர் மூலமும் புகுத்த நினைக்கக்கூடியவர்களுக்கு சரியான பதிலடியை இந்திய மாணவர் சங்கம் கருத்தியல் ரீதியாகவும் சரி களத்திலும் சரி நாங்கள் ஒவ்வொரு கல்வி வளாகத்திலும் நாங்கள் எதிர்ப்புகளையும் எங்களுடைய கண்டனத்தையும் தெரிவிப்போம் தெரிவிப்போம் என்பதை கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
இந்தியாவுல சுதந்திர போராட்டத்திற்கு பங்கேற்காத ஒரு அமைப்பான ஆர் எஸ் எஸ் அதனுடைய மாணவர் பிரிவான ஏபிவிபி அமைப்பு இன்னைக்கு அந்த மாணவர்கள் மீது தாக்குதலை தொடுத்திருக்காங்க. வெறும் பொதுவாகவே வந்து ஆர்எஸ்எஸ்க்கு வந்து இங்க இந்தியாவுல தேர்தல் நடத்துறது வந்து பிடிக்காத ஒரு விஷயமா தான் இருக்கு. அந்த ஒரு விஷயத்த இன்னைக்கு வந்து கல்வி நிலையங்கள்லயும் வந்து தடுத்து நிப்பாட்டணும். இன்னைக்கு வந்து ஜேஎன்யூல வந்து எலெக்ஷனுக்காக அங்க வந்து மாணவர் பேரவை தேர்தலுக்காக வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் பாடியை வந்து உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஜெனரல் பாடி மீட்டிங் நடத்துறாங்க. அதே போலதான் மொழியியல் பல்கலைக்கழகத்திலையும். அப்போ அந்த மீட்டிங்கை வந்து தடுத்து நிப்பாட்டணும், அங்க வந்து எலெக்ஷனை வந்து தடுத்து நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த தாக்குதல்ன்றது தொடுத்திருக்காங்க. வெறும் ஜேஎன்யூலா இருக்கட்டும், மற்ற பல்கலைக்கழகங்களா இருக்கட்டும், கல்வி நிலையங்களா இருக்கட்டும், இது வந்து இது முதல் தடவை கிடையாது. பல தடவை மா மாணவர்கள் முற்போக்கான சிந்தனைகளோட பல நிகழ்ச்சிகள் பண்ணும் போது தொடர்ச்சியான தாக்குதலோ வன்முறைகளையோ வந்து இன்னைக்கு ஏபிவிபி வந்து தொடர்ச்சியா செஞ்சுட்டு வராங்க. டெல்லி யூனிவர்சிட்டியில பல மாணவர் அமைப்புகள் சேர்ந்து அங்க வந்து முற்போக்கான கருத்துக்களை முன் வச்சு பிரச்சாரம் பண்ணும் போது அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய தாக்குதல் நடத்துறாங்க. அந்த ஜேஎன்யூடைய அந்த ஸ்டேஜ்ல போயிட்டு அந்த தாக்குதல் நடத்துறத இன்னைக்கு நாடு முழுக்கவே பார்த்துட்டு இருக்கு. வரக்கூடிய நாடாளு நாடாளுமன்ற தேர்தல் வருது, நாங்க தான் வந்து தனி பெரும்பான்மையில ஜெயிப்போம்னு சொல்லி இன்னைக்கு பிஜேபி சொல்லிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு மாணவர் அமைப்பா இருக்கக்கூடிய இந்த ஏபிவிபின்றது கல்வி நிலையங்கள்ல ஒரு சாதி ரீதியான மத ரீதியான கோஷங்களை எழுப்பி கொண்டு இங்க தேர்தல் நடக்கக்கூடாது, இங்க வந்து முற்போக்கான எந்த ஒரு இதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு வந்து ரொம்ப மோசமா செஞ்சுட்டு வராங்க. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு தமிழகத்துல வந்து நம்ம ஆளுநரை பார்த்துட்டு இருக்கோம். தோழர் அரவிந்த் தோழரும் சொல்லியிருந்தாரு, இன்னைக்கு பல மாநிலங்கள்ல ஏபிவிபி வந்து எந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளுக்குள்ள செஞ்சுட்டு இருக்கோ அதை இன்னைக்கு தமிழக ஆளுநர் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏபிவிபியால செயல்பட முடியாத ஒரு பின்னடைவை த தக்க வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிஜேபி என்ன பண்றாங்கன்னா ஏபிவிபியா ஆளுநரை வந்து நியமிச்சு இன்னைக்கு வந்து கல்வி நிலையங்கள்ல செயல்பட்டுட்டு வராங்க. அப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே எதிர்த்து நம்ம இந்திய மாணவர் சங்கம் நாடு முழுக்க இந்த போராட்டத்தை வந்து நம்ம முன்னெடுத்துட்டு வரோம். நம்ம க ஒன்னே ஒண்ணு சொல்லிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஏபிவிபி கல்வி நிலையங்கள்ல மதவாதத்தையும் ஜாதியையும் வைத்து பிளவுபடுத்துறாங்க, முற்போக்கான சிந்தனைகளை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இன்னைக்கு ஏபி இது ஜேஎன்யு பல்கலைக்கழகம் உலகத்திலே தலை சிறந்த பல்கலைக்கழகம். அங்க பலகட்ட போராட்டங்கள் நடக்கும். அது வந்து அவங்களுக்கான அந்த பல்கலைக்கழகங்களுக்கான போராட்டம் மட்டும் கிடையாது, அது இந்தியாவுக்கான போராட்டம், உலகத்திற்கான போராட்டமா இருக்கும். ஏதோ ஒரு நாட்டுல ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்கும், அதுக்கு ஜேஎன்யூல வந்து போராடுவாங்க. இங்க தமிழ்நாட்டுல என்ன ஒரு பிரச்சனையா இருக்கும், டெல்லியில இருக்கக்கூடிய ஜேஎன்யூல போராட்டம் நடத்துவாங்க. ஆனா அந்த மாதிரியான ஒரு பல்கலைக்கழகத்துல இன்னைக்கு அரசியல் ரீதியான ஒரு செயல்பாடுகளுக்குள்ளே வந்து போக விடாத அளவுக்கு ஆஹ் எல்லாத்தையுமே வந்து மூடி வச்சிருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய வைஸ் சான்சலரா இருக்கட்டும், வைஸ் சான்சலர் கீழே வந்து செயல்படக்கூடிய ஏபிவிபி அமைப்பா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே இன்னைக்கு இந்திய மாணவர் சங்கம் வன்மையா கண்டிக்குது. இதுக்கு எதிர்த்து இந்த இந்திய மாணவர் சங்கத்தினுடைய போராட்டம் நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு. இந்த போராட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் புரட்சிகரமான வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவிச்சுக்கிட்டு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
ஈடுபட்டது மட்டும் இல்லாம அவங்க இல்லாத, அதாவது அந்த சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இல்லாத இந்த தென் தென் சைடு பாண்டிச்சேரி மாதிரியான யூனிவர்சிட்டிஸ்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ப்ரொபகண்டா பண்ணிருக்காங்க. சிஏ வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யூஜிசி யூஜிசியை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம், யூசிசியை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில வந்து அவங்க ப்ரொபகண்டா பண்றாங்க. ஏன்னா தொடர்ச்சியா மாணவர்கள் மத்தியில இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெவ்வேறு இடத்துல வந்து டெமோக்ரஸியை வந்து எஸ்எஃப்ஐ வந்து தூக்கி பிடிச்சிட்டு வரோம். ஹியூமன் செயின் முதற்கொண்டு வந்து இப்போ சமீப காலத்துல எஸ்எஃப்ஐ வந்து தொடர்ச்சியா முன் வச்சுட்டு வரோம். ஏன்னா இங்க மதவாத அரசியலுக்கு மத்தியில மாணவர்கள் மாணவர்கள் மத்தியில நம்ம மட்டும்தான் வந்து தொடர்ச்சியா இடதுசாரி அமைப்புகள் மட்டும்தான் டெமோக்ரஸிய பேசுறோம். ஆனா இத பொறுக்க முடியாத ஏபிவிபி அமைப்பினர் ஒரே நாள்ல திட்டமிட்டு ஏன் தாக்கணும் அப்படின்றதான் இங்க கேள்வியே. ஏன்னா தொடர்ச்சியா அந்த மாணவர்கள் மத்தியில வந்து டெமோக்ரஸி வந்துடக்கூடாது. மாணவர்கள் மத்தியில டெமோக்ரஸி வந்துருச்சுன்னா இங்க இந்தியா மத்தியில மறுபடியும் ஒரு டெமோக்ரஸியோ இல்ல மத கலவரத்தையோ இங்க இருக்க ஒன்றிய அரசாங்கமோ பிஜேபி அரசாங்கமோ ஏற்படுத்த முடியாது. அப்பேற்பட்ட பிஜேபியோட மாணவர் அமைப்பா இருக்கக்கூடிய ஏபிவிபி கருத்தியல் ரீதியா மோத அவங்களால முடியாம இந்த மாதிரி வயலன்ஸ்ல வந்து யூனிவர்சிட்டியில வந்து ஈடுபட்டு ஈடுபட்டு வர்றது மட்டும் இல்லாம வெவ்வேறு காலேஜஸ்ல வேற வேற விதமா வந்து செயல்பட்டுட்டு வராங்க. இத வந்து இந்திய மாணவர் சங்கம் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இத அனுமதிக்க முடியாதுன்ற விதமா தான் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில வந்து இப்ப வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டா வந்து நாங்க வந்து சிஏ வந்து நாங்க வந்து ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கருத்தியல் ரீதியான மோதல்களுக்கும் சரி, வன்முறை ரீதியான மோ மோதல்களுக்கும் சரி இந்திய மாணவர் சங்கம் தொடர்ச்சியா பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கும்.
தடை செய்.
ஜனநாயக நாட்டிலே,
ஜனநாயக நாட்டிலே,
மத சார்பற்ற நாட்டிலே,
மத சார்பற்ற நாட்டிலே,
பிரிவினைவாத பிரிவினைவாத
பிரிவினைவாத பிரிவினைவாத
போக்குகளை கடைபிடிக்கும்
போக்குகளை கடைபிடிக்கும்
ஏபிவிபி அமைப்பினை
ஏபிவிபி அமைப்பினை
கல்வி நிலையங்களில் கல்வி நிலையங்களில்
கல்வி நிலையங்களில் கல்வி நிலையங்களில்
நுழைய விடாதே, நுழைய விடாதே,
நுழைய விடாதே, நுழைய விடாதே.
ஜேஎன்யு மாணவர்கள் மீது
ஜேஎன்யு மாணவர் மீது
டெல்லி பல்கலைக்கழக
டெல்லி பல்கலைக்கழக
மாணவர்கள் மீது மாணவர்கள் மீது
மாணவர் மீது மாணவர் மீது
மொழியியல் மொழியியல்
மொழியியல் மொழியியல்
பல்கலைக்கழக மாணவர்கள் மீது
பல்கலைக்கழக மாணவர் மீது
தொடு தாக்குதல் தொடுக்கும், தாக்குதல் தொடுக்கும்,
தாக்குதல் தொடுக்கும், தாக்குதல் தொடுக்கும்
ஏபிவிபி குண்டர்களே,
ஏபிவிபி குண்டர்களே,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.